இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் 7 மையங்களில் நடைபெற்ற சிவில் சர்வீஸ் தேர்வு 2500க்கும் மேற்பட்டோர் எழுதினர். AFD மைதானத்தில் மாறியது புதிய பேருந்து நிலையம். அடிப்படை வசதிகள் முழுமையாக இல்லை என பயணிகள் குற்றச்சாட்டு. கோவிலின் பூட்டை உடைத்து அம்மன் நகை திருட்டு. கடலூரை சேர்ந்த பிரபல திருடன் கைது. புதுச்சேரி பேருந்து நிலையத்தை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நவீனப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் பேருந்து நிலையம் AFD மைதானத்திற்கு மாற்றப்பட்டு அங்கிருந்து தற்காலிக பேருந்து சேவை இன்று முதல் செயல்பட்டு வருகிறது. புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலையில் உள்ள புதிய பேருந்து நிலையத்திலிருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகள், பிற மாநிலங்கள் மற்றும் உள்ளூர் பேருந்துகள் என அனைத்து பேருந்துகளும் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் 31 கோடி ரூபாய் செலவில் பேருந்து நிலையத்தை நவீனப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பணிகள் காரணமாக பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகளை இயக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இன்று முதல் இப்பணிகள் முடியும் வரை புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள AFD மைதானத்தில் இருந்து பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. மேலும் தற்காலிக பேருந்து நிலையம் அமைய உள்ள AFD மைதானத்தில் கழிவறை, குடிநீர் வசதி, உள்ளூர் மற்றும் வெளியூர் பேருந்துகள் பகுதி பகுதியாக நின்று செல்வதற்கான ஏற்பாடுகள் புதுச்சேரி நகராட்சி சார்பில் செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே பேருந்துகள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள இடத்தில் மட்டுமே நின்று செல்ல வேண்டும் என்றும், அதேபோல் ஆட்டோ மற்றும் டெம்போக்கள் அவர்களுக்கான இடத்தில் மட்டுமே நின்று பயணிகளை ஏற்றி செல்ல வேண்டும் என்றும் போக்குவரத்து காவல்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் பேருந்து நிலைய கட்டுமான பணிகள் 3 மாதத்தில் முடிக்கப்பட்டு வரும் செப்டம்பர் மாதத்தில் திறக்க திட்டமிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் சிறையிலிருந்து பரோலில் வந்த கொலை குற்றவாளி பிரபல ரவுடி கருணா குடும்பத்துடன் தப்பியோடி உள்ள நிலையில் அவரை தேடி போலீசார் திருப்பதி விரைந்துள்ளனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை அனிதா நகரை சேர்ந்தவர் பிரபல ரவுடி கருணா. இவர் மீது கொலை உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் உள்ள நிலையில் ஒரு கொலை வழக்கில் தண்டனை பெற்று 23 வருடங்களாக காலாப்பட்டு மத்திய சிறையில் கருணா அடைக்கப்பட்டுள்ளார். இதற்கிடையே கடந்த 3 நாட்களுக்கு முன்பு கருணா தனது மனைவிக்கு உடல் நலம் சரியில்லை என கூறி பரோலில் வந்துள்ளார். இதனிடையே அவரின் பரோல் நேற்று மாலையுடன் முடிவடைந்த நிலையில் அவர் காலாப்பட்டு சிறைக்கு செல்லவில்லை. இதுகுறித்து சிறைத்துறை கண்காணிப்பாளர் பாஸ்கர் முதலியார்பேட்டை காவல் நிலையத்திற்கு கொடுத்த தகவலின் பேரில் போலீசார் கருணா வீட்டுக்கு சென்று பார்த்தபோது வீடு பூட்டப்பட்டு அவரது குடும்பத்தினரும் அங்கு இல்லாததால் போலீசார் அதிர்ச்சியடைந்தனர். இதனையடுத்து போலீசார் நடத்திய விசாரணையில் கருணா குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் செய்ய திருப்பதி சென்றதாக தெரிய வந்ததை தொடர்ந்து முதலியார்பேட்டை போலீசார் கருணா மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்ய திருப்பதி விரைந்துள்ளனர்.
புதுச்சேரியில் 7 மையங்களில் நடைபெற்று வரும் சிவில் சர்வீஸ் முதன்மை தேர்வை 2578 பேர் எழுதுகின்றனர். யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் நடத்தும் அகில இந்திய சிவில் சர்வீஸ் தேர்வு புதுச்சேரியில் 7 மையங்களில் நடைபெறுகிறது. இதில் 2578 பேர் எழுதுகின்றனர். தேர்வானது காலை 9:30 மணி முதல் 11:30 மணி வரையும், பிற்பகல் 2:30 மணி முதல் 4:30 மணி வரை நடைபெறுகிறது. தேர்வு எழுத வருபவர்கள் கடும் சோதனைக்கு பிறகே தேர்வு அறைக்கு அனுமதிக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த ஒரு மின்னணு சாதனங்கள், வாட்ச், தங்க ஆபரணங்கள் அணிந்து செல்ல தடை விதிக்கப்பட்டது. லாஸ்பேட்டை செல்லப்பெருமாள் பேட்டையில் உள்ள விவேகானந்தா பள்ளியில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பார்வையற்றோர் தேர்வு எழுத ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அதேபோல் தேர்வர்கள் அறை தேர்வு மையத்திற்கு வந்து செல்ல நிர்வாகம் சிறப்பு பேருந்துகள் ஏற்பாடு செய்திருந்தது. பேருந்துகள் காலை 7 மணி முதல் 8:15 மணி வரையிலும், தேர்வு முடிந்த பிறகு மாலை 4:30 மணிக்கும் இயக்கப்படும். மேலும் தேர்வு நடைபெறும் மையங்களில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் 3 கோவில்களில் சுவாமி அணிந்திருந்த 50 கிராம் தங்க நகைகளை திருடி சென்ற கடலூரை சேர்ந்த பிரபல திருடனை சிசிடிவி காட்சிகள் மூலம் அடையாளம் கண்ட போலீசார் அவரை கைது செய்து அவரிடமிருந்து நகைகளை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட அம்மன் கோவில் மற்றும் பேருந்து நிலையம் அருகே உள்ள 2 கோவில்களில் சுவாமிக்கு அணிவிக்கப்பட்டிருந்த தங்க நகைகளும் உண்டியலிலிருந்து பணமும் திருடப்பட்டதாக கடந்த 31ஆம் தேதி கோவில் நிர்வாகம் உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தனர். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் கைரேகை பதிவுகளை எடுத்துக்கொண்டு அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் நள்ளிரவில் வாலிபர் ஒருவர் சந்தேகத்திற்கு இடமாக கோவில் அருகே நடந்து வருவது பதிவாகி இருந்ததை அடுத்து அண்டை மாநிலமான தமிழக போலீசாருக்கு அந்த காட்சிகளை அனுப்பி வைத்து விசாரணை செய்து வந்தனர். அப்போது திருட்டில் ஈடுபட்டது கடலூர் கூத்தப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த சுகுன்ராஜ் என கடலூர் போலீசார் தெரிவித்ததை அடுத்து கிழக்கு குற்றப்பிரிவு மற்றும் உருளையன்பேட்டை போலீசார் சுகன்ராஜை தேடி வந்தனர். இந்த நிலையில் சேலத்தில் பதுங்கியிருந்த சுகன்ராஜை கைது செய்த போலீசார் அவரை புதுச்சேரி அழைத்து வந்து விசாரணை செய்ததில் இதேபோல் பல்வேறு திருட்டு வழக்குகள் சுகன்ராஜ் மீது தமிழகத்தில் இருப்பதாகவும், பேருந்தில் புதுச்சேரிக்கு வந்து பேருந்து நிலையம் அருகே உள்ள கோவில்களை நோட்டமிட்டு திருடி சென்றதாகவும், இதில் கோவில் உண்டியலை உடைத்ததில் அதில் ரூபாய் 3000 பணம் மட்டுமே இருந்துள்ளது என்றும் அதனை செலவு செய்துவிட்டதாகவும், திருடிய நகைகளை புதுச்சேரியிலேயே உள்ள நகை அடகு கடையில் அடகு வைத்ததாக தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அடகு வைக்கப்பட்ட நகைகளை பறிமுதல் செய்த போலீசார் கைது செய்யப்பட்ட சுகன்ராஜை நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் விசாரணையின் போது சுகுன்ராஜ் கோவிலுக்குள் எப்படி நுழைந்து திருடினார் என்பதை போலீசார் முன்னிலையில் நடித்து காட்டிய வீடியோவையும் போலீசார் வெளியிட்டுள்ளனர்.
உலக மல்லர் கம்பம் தினத்தையொட்டி புதுச்சேரியில் போதை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் வரை சிறுவர் சிறுமிகள் மல்லர் கம்பம் விளையாடி விழிப்புணர்வை ஏற்படுத்தியது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. உலக மல்லர் கம்பம் தினத்தையொட்டி புதுச்சேரியில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திறந்த வேனில் சிறுவர் சிறுமிகள் மல்லர் கம்பம் விளையாடியபடி சென்றனர். மேலும் வேன் முன்பு மல்லர் கம்பம் விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் போதை ஒழிப்பு குறித்த பதாகைகளை ஏந்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பழைய பேருந்து நிலையத்தில் இருந்து தொடங்கிய இப்பேரணி அண்ணா சாலை, நேரு வீதி, மிஷன் வீதி உள்ளிட்ட புதுச்சேரியின் பல்வேறு வீதிகள் வழியாக கடற்கரை சாலை காந்தி சிலை அருகே நிறைவடைந்தது. அங்கு சிறுவர் சிறுமிகள் தொடர்ந்து தங்களது மலர் கம்ப விளையாட்டினை செய்து காண்பித்தனர். இதனை வார இறுதி நாளான இன்று புதுச்சேரி மக்கள் மட்டுமின்றி சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் கண்டு ரசித்தது மட்டுமின்றி புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பேரணியில் பங்கேற்ற அனைவரையும் பாராட்டி சான்றிதழ் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முருங்கப்பாக்கத்தை சேர்ந்த சத்திரிய அகாடமியை சேர்ந்த கணேஷ் செய்திருந்தார். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பல்வேறு ஆசனங்களை செய்தனர். சர்வதேச யோகா திருவிழா வரும் ஜூன் 21ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இந்த நிலையில் மத்திய அரசின் தென்மண்டல சுற்றுலாத்துறை சார்பில் பழைய துறைமுக வளாகத்தில் யோகா விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடந்தது. இதில் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் மற்றும் புதுச்சேரிக்கு வந்த சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டு பல்வேறு ஆசனங்களை செய்து காட்டினர். தஞ்சாவூரில் அகில உலக யோகா திருவிழா வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் புதுச்சேரி, தமிழகத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு ஒரே நேரத்தில் யோகா ஆசனங்களை செய்ய உள்ளனர். அதற்கு முன்னோட்டமாக இந்த நிகழ்ச்சி நடந்தது. மேலும் பரபரப்பான மனித வாழ்வில் மனதை ஒருநிலைப்படுத்தும் யோகாவின் முக்கியத்துவத்தை தெரிவிக்கும் வகையில் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டதாக விழா ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். திருக்காஞ்சி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற கங்கா ஆரத்தி விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். காசிக்கு வீசம் மிகுந்த திருக்காஞ்சி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் சனிக்கிழமை தோறும் கங்கா ஆரத்தி விழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு சனிக்கிழமையன்றும் கங்கா தேவியை வணங்கும் பொருட்டு முன்னோர்களுடைய ஆசியை பெறும் பொருட்டும் நடைபெறக்கூடிய கங்கா ஆரத்தி விழா ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் மாலை 6:30 மணி முதல் இரவு 7 மணி வரை நடைபெறுகிறது. அதன் ஒரு பகுதியாக நேற்று நடைபெற்ற கங்கா ஆரத்தி விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்து முன்னோர்களை வழிபட்டனர். மேலும் இவ்வாலயத்தில் ஒரு முக்கிய நிகழ்வாக 108 அடி உயரத்திலே பஞ்சமுக சதாசிவமூர்த்தி சிலா விக்கிரகம் அமைக்கக்கூடிய திருப்பணியானது வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் மேற்பார்வையில் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அதனுடைய அடித்தளம் அமைக்கும் பணி நிறைவு பெற்று முதல் தளத்திற்கு உண்டான அமைக்கும் பணி ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்று வருகிறது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியின் திருவருளை பெறுமாறு நிர்வாகம் சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. பூஜைகளுக்கான ஏற்பாட்டினை ஆலய தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார் வெகு சிறப்பாக செய்திருந்தார்.
நம ஓம்.
சிவ சிவ சிவாய நம.
என்ன விளையாட்டு? ஒரு ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விட்ருங்க.
புதுச்சேரி மனிதவள வட்டாரம் நடத்திய 86வது மாதாந்திர கூட்டம் ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் பேராசிரியர் Auxilia Chat and GPT AI tools for HR என்ற தலைப்பில் மனிதவள வல்லுநர்கள் மற்றும் மாணவர்களுக்கு விரிவுரைக்கப்பட்டது. விழாவில் ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் அளிக்கப்பட்டது. மற்றும் 25 ஆண்டுகள் தொடர்ந்து 100% தேர்ச்சி அளித்த ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளிக்கு PDYHRC என்று சார்பாக நினைவு பரிசு வழங்கப்பட்டது. விழாவில் ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி முதல்வர், காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கர், ESI முன்னாள் இயக்குநர் சங்கரலிங்கம் ஆகியோர் பங்கேற்றனர். இறுதியில் சிறப்பு விருந்தினர்கள் அவர்களை கௌரவித்து நினைவு பரிசு வழங்கப்பட்டது. விழாவின் ஏற்பாட்டினை PDYHRCயின் தலைவர் டாக்லாஸ் வழிகாட்டுதலின்படி துணைத் தலைவர் கிருஷ்ணராஜ், செயலாளர் வினோத்குமார், துணை செயலாளர் நிஷா பேகம், பொருளாளர் ரோஜை, துணை பொருளாளர் அருண்குமார் மற்றும் சிறப்பு செயலாளர் மகேந்திரன் விழாவை சிறப்பாக நடத்தினர். புதுச்சேரி பாகூர் பகுதியில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தொடர் முயற்சியால் புதுச்சேரியில் அரசு பள்ளியிலேயே முதல் முறையாக ரூபாய் 30 லட்சம் செலவில் உலகத்தரம் வாய்ந்த கூடைப்பந்து மைதானம் திறக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி பாகூர் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மாநில திமுக பொறுப்பாளருமான செந்தில்குமார் தன்னுடைய தொகுதியில் உள்ள இளைஞர்கள் போதை பழக்க வழக்கம், குற்ற செயல்களால் வாழ்க்கையில் தடம் மாறி சென்றுவிடக்கூடாது என்பதற்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றனர். குறிப்பாக தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை நூலகமாக மாற்றியது, சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் அரசு வேலைவாய்ப்பிற்காக பயிற்சி மையம் அமைத்து துறை சார்ந்த வல்லுநர்களை கொண்டு இளைஞர்களுக்கு பயிற்சி அளித்து வருவது மற்றும் இளைஞர்களை விளையாட்டில் அதிகம் ஈடுபடுத்துவதற்காக தனது சொந்த செலவில் 10க்கும் மேற்பட்ட கிரிக்கெட் மைதானங்களை ஏற்படுத்தி கொடுத்தது உள்ளிட்ட பல்வேறு பணிகளை இளைஞர்களுக்காக தொடர்ந்து செய்து வருகிறார். அந்த வகையில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமாரின் தொடர் முயற்சியால் தனியார் நிறுவனத்தின் சமூக பொறுப்பு நிதி திட்டத்தின் கீழ் ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டில் குருவிநத்தம் கிராமத்தில் உள்ள அரசு பள்ளியில் உலக தரத்திலான கூடைப்பந்து மைதானம் திறக்கப்பட்டுள்ளது. சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற திறப்பு விழாவில் தனியார் நிறுவன அதிகாரிகள், பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் புதுச்சேரி அரசு பள்ளிகளிலேயே உலக தரத்தில் அமைந்துள்ளது முதல் கூடைப்பந்து மைதானம் இதுவாகும். இதேபோல் இந்த விழாவில் பாகூர் மற்றும் பாகூர் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள 10 அரசு பள்ளிகளும் மாணவர்கள் அமர்ந்து படிப்பதற்கான மேஜை, நாற்காலிகள் வழங்கப்பட்டன. இளைஞர்களை நல்வழிப்படுத்தும் திமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமாரின் தொடர் முயற்சியை பாகூர் தொகுதி மக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். WFL financial சர்வீஸின் 17ஆம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு வாடிக்கையாளர்களுக்காக நடத்தப்பட்ட இலவச மருத்துவ முகாமில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். புதுவை அண்ணா நகரில் இயங்கி வரும் WFL financial சர்வீஸின் 17ஆம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு ஐமேட் மல்டி ஸ்பெஷலிஸ்ட் மருத்துவமனையுடன் இணைந்து தனது வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பு மருத்துவ பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இம்முகாமினை WFL financial சர்வீஸின் நிர்வாக இயக்குனர் மணி தலைமையில் அவரது குழுவினர் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தனர். முகாமில் அவர்களது 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் பங்கு பெற்று பயனடைந்தனர். இதில் சிறுநீரகம், கல்லீரல், இரத்தம், இதயம், கொழுப்பு உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகள் முற்றிலும் இலவசமாக செய்யப்பட்டது. இந்நிறுவனம் உலகம் முழுவதிலும் உள்ள 3000க்கும் மேற்பட்ட தங்களது வாடிக்கையாளர்களுக்கு mutual fund, SIP, term insurance, health insurance போன்ற சேவைகளை வழங்குவதில் முன்னோடியாக இருந்து வருகிறது. இச்சேவையின் மூலம் வாடிக்கையாளர்கள் பலர் தனது கனவு இல்லம், குழந்தைகளின் கல்வி கனவு, திருமண கனவு போன்றவற்றை சிறப்பு சேமிப்பு திட்டத்தின் மூலம் நிறைவேற்றியுள்ளனர். மேலும் இன்சூரன்ஸ் கிளைம் சர்வீஸ் மூலம் பல வாடிக்கையாளர்களுக்கு தங்கள் மருத்துவ செலவில் இருந்து குடும்பத்தை பாதுகாத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் அமைந்துள்ள ரெஸ்ட்ரோ பார்களை இடமாற்றம் செய்ய வேண்டி அமைச்சர் சாய் சரவணகுமார் துணைநிலை ஆளுநரிடம் மனு வழங்கினார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 3 ரெஸ்ட்ரோ பார்களை உடனடியாக இடமாற்றம் செய்ய வேண்டிய அமைச்சர் சாய் சரவணகுமார் துணைநிலை ஆளுநரிடம் மனு வழங்கினார். இதில் தொண்டமாநத்தம் கிரைஸ்ட் கல்லூரிக்கு எதிர்ப்புறமாகவும், துத்திப்பட்டு மாதா கோவிலுக்கும் மீனாட்சி அம்மன் ஆலயத்திற்கும் உள்ள மையப்பகுதியிலும், கூடப்பாக்கம் ஊர் மத்தியிலும் அமைந்துள்ள 3 ரெஸ்டோ பார் மது கூடங்களை இடமாற்றம் செய்ய வேண்டி பொதுமக்கள் அமைச்சர் சாய் சரவணகுமாரிடம் கோரிக்கை விடுத்திருந்தனர். பொதுமக்களின் கோரிக்கையை அளித்ததன் பேரில் துணைநிலை ஆளுநர் CP ராதாகிருஷ்ணனிடம் puducherry குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் AK Sai Saravanakumar உடனடியாக மதுக்கூடங்களை இடமாற்றம் செய்ய வேண்டி கோரிக்கை வைத்தார். அக்கோரிக்கையை ஏற்ற துணைநிலை ஆளுநர் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கைகளை எடுப்பதாக உறுதியளித்தார் என்று அமைச்சர் சாய் சரவணகுமார் தெரிவித்தார். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம் வரை 37 கிலோமீட்டர் தூரம் ஓடும் ரயிலில் நடைபெற்ற யோகாசன விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு ரயிலில் பல்வேறு வகையான யோகாசனங்களை செய்து அசத்தினர். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு தனியார் அமைப்பு மூலம் புதுச்சேரி ரயில் நிலையத்தில் தடம்மாறா வாழ்வுக்கு யோகா என்ற தலைப்பில் ஓடும் ரயிலில் யோகா செயல் விளக்க விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி ரயில் நிலையத்தில் தொடங்கி விழுப்புரம் ரயில் நிலையம் செல்லும் பயணிகள் ரயிலில் 37 கிலோமீட்டர் தூரம் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பல்வேறு யோகாசனங்களை செய்து அசத்தினர். முன்னதாக ஓடும் ரயிலில் நடைபெற்ற இந்த யோகாசன விழிப்புணர்வு நிகழ்ச்சியை உப்பளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி துவக்கி வைத்து மாணவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார்.
லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதியின் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் சிறப்பு அழைப்பாளர் நந்தா ஜெயஸ்ரீதர் பிறந்த நாளை முன்னிட்டு லாஸ்பேட்டை ஐயனார் கோவில் அருகே மாணவர்கள் நோட் புக் மற்றும் அன்னதானம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஜீவானந்தபுரத்தில் ரூபாய் 10,000 மருத்துவ காப்பீடு திட்டம் 10 குடும்பத்தினருக்கு முதல்வர் ரங்கசாமி கரங்களால் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாமக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் 7 மையங்களில் நடைபெற்ற சிவில் சர்வீஸ் தேர்வு 2500க்கும் மேற்பட்டோர் எழுதினர். AFT மைதானத்தில் மாறியது புதிய பேருந்து நிலையம். அடிப்படை வசதிகள் முழுமையாக இல்லை என பயணிகள் குற்றச்சாட்டு. கோவிலின் பூட்டை உடைத்து அம்மன் நகை திருட்டு. கடலூரை சேர்ந்த பிரபல திருடன் கைது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.